ரீசெண்ட் டேஸ்ல ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கிறதே இந்த தோஷம் தான். செவ்வாய் தோஷம், ராகு தோஷம்னு சொல்லிட்டு நிறைய சொல்லிட்டு இருக்காங்க.
மக்களுக்கு தெரிஞ்சது செவ்வாய் தோஷம், அடுத்தது ராகு தோஷம். தமிழ்நாட்டில் அதுவும் சென்னைக்கு மட்டும்தான் இந்த ஜாதகம் எழுதுன மாதிரி எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த மூலையாக இருந்தாலும் அது நடக்கும். தீப்பிழம்பு நடக்குன்னா அது மெட்ராஸுக்கு மட்டும், மெட்ராஸில் லைட்டாக ஒரு கார் தீ பிடிக்கும், அவ்வளோதான். ஆனால் அதுவே பார்த்தீங்கன்னா இன்னொரு நாட்டில் பூகமே வந்து சனி பெயர்ச்சி வந்து ஒரு குரூப் வந்து இல்லவே இல்லைன்னு சொன்னாங்க. ஒரு குரூப் வந்து மார்ச் 29ஆம் தேதி தான் சனி பெயர்ச்சி நடக்குதுன்னு சண்டைகள் வந்தது. பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி அன்றைக்கி தான் ஒரு பெரிய பூகமே வந்தது. அந்த அன்றைக்கி நியூஸ் எடுத்து பாருங்க, அதிபயங்கரமாக தான் இருக்கும். ஏன் அன்றைக்கி காம இருந்திருக்க வேண்டியதானே? இப்போது வந்து அந்த பஞ்சாங்கம் உண்மை என்று அடிக்கடி அது வந்து பஞ்சாங்கம் நிரூபிக்கப்படுது. தனக்கு வர பிரச்சனைகளை என்ன இருக்குதுன்னு தனக்கு தெரியணும். ஃபஸ்ட்டு என்ன தோஷம் பெற்றிருக்கோம், என்ன தோஷத்தை பெற்று நம்ம இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை ஒவ்வொரு மனிதனும் தெரிஞ்சுக்க வேண்டியது. சந்திரன் தோஷம் அடைஞ்சால் முதல் அவங்க அம்மாவை கை வைக்கும், இல்லை இவனோட புத்தியை கை வைக்கும், இல்லை அவங்க அம்மாவை மகனாக இருந்தாலும் மகளாக இருந்தாலும் அம்மாவை வந்து பிரித்து விட்டுரும்.
ஓ.
கோடிக்கணக்கில் சொத்து இருக்கும். அந்த குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் காலசர்ப்ப தோஷம் பெற்றிருந்தா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த காலமே முடிஞ்சு போகும். கேஸ் நடந்துட்டு இருக்கும், நடக்கும் நடக்கும் நடக்கும், அனுபவிக்க முடியாது.
இறைதேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடம்னா என்ன, ஜோதிடம் எப்படி பார்க்கணும்னு இதை பத்தி சொல்றதுக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காரு அமாவாசை ஜோதிடர் Ponmudi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
பொதுவா ஜாதகனாலே ராசி படி பார்ப்பாங்க, லக்னம் படி பார்ப்பாங்க. ஆக்சுவலா ஜாதகம்னா எப்படி பார்க்கணும்?
ஜோதிடம் உருவாக்கப்பட்டதே எதுக்குன்னா, நம்ம வரக்கூடிய பிரச்சனையை மனம் திடம் உள்ள ஆளுக்கு ஜோதிடம் சொல்லுது.
ம்.
மனம் திடம்னா என்ன அர்த்தம்னா, இப்போ ஜோசிக்காக ஏதாவது ஒன்று சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ அப்படி ஆயிடுமாங்க, அப்படி ஆயிடுமாங்க அப்படின்னு ஒரு 10 ஜோசிக்காரன்ட்டு கேட்டு, மனம் திடம் உள்ளவனுக்கு தான் ஜோதிடம், மனம் திடம் இல்லாதவங்களுக்கு ஜோதிடமே கிடையாது. அதுக்கப்புறம் ஜோசியமே வாக்குஸ்தானம் ஒருத்தனுக்கு பலமாக இருக்குது அவன் ஜாதகத்தில், அவன் ஜோசின்னு சொன்னால் ஜெயிக்கும். யூடியூப் பார்த்தே ஜோசிக்காரங்க இருக்காங்க. யூடியூப்பில் வரக்கூடிய ஒரு 10 பேர்த்தோட இதை கேட்டுட்டு அப்போ 11னா இவங்களே ஒன்று சொல்கிறது. சில பேர் காம்பேவே ஜோசிக்காக இருக்காங்க. நானே பார்த்துருக்கேன். எனக்கு முன்னாடி உக்காந்தவங்க பின்னாடி ஜோசிக்காரனாக மாறி இருக்காங்க.
ம்.
இந்த கடந்த ஒரு வருடமாக சோசியல் மீடியாவில் நான் வந்து நிறையா இன்டர்வியூ கொடுக்கும்போது நிறைய ஏமாற்றப்பட்டவங்களுக்கு நான் ஜோசியம் பார்த்துருக்கேன். குறிப்பாக மலேசியா, சிங்கப்பூர்லலாம் இங்கே இருக்கவங்க பயங்கரமாக ஏமாற்றிருக்காங்க. பேர் சொல்லுமாய் ஆட்களை ஏமாற்றிருக்காங்க. அவங்கெல்லாம் நமக்கு எவிடன்ஸே இருக்குது. கண்ணீர் விடுறாங்க. அப்போ அந்த சாபமும் இவங்களுக்கு வரும். அது மாதிரி ஒரு ஜோதிடம் பார்க்கும் முறை எப்படின்னா இதெல்லாம் பார்க்கணும். மக்கள் என்ன பண்ணணும்னா பேசிக்கான விஷயம், இன்னைக்கு சூரிய உதயம் எத்தனை மணிக்கு சொல்ல முடியுமா? அவங்களே சூரியன் இன்னைக்கு உதயம் என்ன எவ்வளவு, 5:57, 6, 6:10, 6:20, அதுக்கு தகுந்த மாதிரி தான் காலங்கள் மாறும். யமகண்டம் 10:35னா 10, 10:30 மணிக்கு 9 to 10:30 யமகண்டம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இன்னைக்கு 6:20க்கு வந்து சூரிய உதயமாகுது. அன்றைய அந்த 20 நிமிஷம் சேர்த்திக்கணும். 9னா 9:20க்கு தான் யமகண்டமே ஸ்டார்ட் ஆகும். இப்படி ஒவ்வொரு விஷயமும் பார்க்கணும். பேசிக்காக அந்த கேலண்டரே அதுக்கு தான். கேலண்டரில் பார்த்தீங்கன்னா 6 to 6க்கு தான் வச்சுருப்பாங்க. அதில் ஒரு வார்த்தை விட்டுருப்பான், 6:20 இன்றைய சூரிய உதயம்னு போட்டிருப்பான். அதை பார்க்கணும். யமகண்டம் இப்போ பார்த்துட்டோம், ராகு காலம் பார்த்துட்டோம் அப்படின்னுலாம் சொல்லி பண்ணுறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு சொல்கிறாங்க. அந்த லக்னம் வந்தெல்லாம் லக்னம் வந்து உயிர், ராசி, உடல். இந்த லக்னத்துக்கு எதெல்லாம் உதவுதுன்னா, இந்த லக்னம் வச்சு உங்களைய எத்தனாவது வீட்டில் என்னெல்லாம் இருந்தது, நீங்கள் செவ்வாய் தோஷம் உடையவரா, உங்களுக்கு யோகம் வருமா, திசை நடக்குமா, அது மட்டும்தான் யூஸ். அதுக்கும் 7.5 நடக்குது, சந்திராஷ்டமம் வருது, லக்னத்துக்கு கிடையாது. இது மக்களுக்கு போய் சேரணும். இது எவ்வளோ பேர் வீடியோ பார்க்குறாங்களோ. இன்னொன்று ஒரு பல இது இருக்குது, யாருக்கெல்லாம் விதி மாறணும்னு விதி இருந்தால் என் பேச்சு கேட்பாங்க. அவன் அந்த வீடியோ போய் விழுகும். விதியே அவனுக்கு சரியாகுது அப்படின்னா நல்லவங்களோட வீடியோ வந்து அவங்களுக்கே போய் சேராது. கெட்டவனோட இதுதான் கட்ட மாட்டோம். ஏன்னா கெட்ட நேரம். சரி, மக்களுக்கு என்ன புரியும்? எல்லாம் வீடியோ, எல்லாருமே வீடியோ. ஏன்னா அது அந்த அந்த இந்த யூடியூப்பில் வரக்கூடிய அந்த வருமானத்துக்காக எதிராளி யார் நல்லவனா கெட்டவனான்னு கூட யாரும் பார்க்க மாட்டேங்காங்க. பார்த்து பண்ணால் மக்களுக்கு போய் சேரும். சலடை போட்டு ஜலிக்கணும், அது உண்மையா பொய்யா, அவன் உண்மையிலே ஜோசிக்கானா பார்க்கணும், பரம்பரை ஜோசிக்கானா பார்க்கணும், மக்களுக்கு வந்து கரெக்டாக செய்யானான்னு பார்க்கணும். இதில் சந்திரன் பேஸ் பண்ணி எதுக்கு அப்படின்னா, இந்த சந்திரன் எதை நோக்கி போகும்னா, இப்போ கோச்சாரம் நடக்குது பார்த்தீங்களா, இப்போ குரு மாறுது, ராகு, இந்த சந்திரனை பேஸ் பண்ணி தான் சொல்லுவாங்க. சந்திரன் இருந்த வீடு அதான் ராசி, லக்னம் இருந்த வீடு அது இப்போ எந்த வீட்டில் வேணாலும் இருக்கலாம். மேசத்தில் இருக்கலாம், ரிஷபத்தில் இருக்கலாம், இப்போ மிதுன ராசியாக இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவன் மிதுன லக்னமாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த லக்னத்துக்கு பார்க்கணுமா, அது ஜாதகத்துக்காக பார்க்க வேண்டிய கட்டம்.
நீங்கள் இதுவே ராசிக்கு பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா, பஞ்சாங்கத்தில் வரக்கூடிய கோச்சார நிலை என்ன இருக்குது. இந்த மாதமெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 மாதமாக மீன கட்டத்தில் ஏகப்பட்ட கிரகம் உட்காந்துட்டு இருக்குது உலகத்துக்கு. அதே இன்னொரு விஷயம்லாம் நான் என்ன நினைக்கிறேன்னா, தமிழ்நாட்டில் அதுவும் சென்னைக்கு மட்டும்தான் இந்த ஜாதகம் எழுதுன மாதிரி எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த மூலையாக இருந்தாலும் அது நடக்கும். தீப்பிழம்பு நடக்குன்னா அது மெட்ராஸுக்கு மட்டும், மெட்ராஸில் லைட்டாக ஒரு கார் தீ பிடிக்கும், அவ்வளோதான். ஆனால் அதுவே பார்த்தீங்கன்னா இன்னொரு நாட்டில் பூகமே வந்து நடக்கும். இப்போ சனி பெயர்ச்சி வந்து ஒரு குரூப் வந்து இல்லவே இல்லைன்னு சொன்னாங்க. ஒரு குரூப் வந்து இன்னைக்கு மார்ச் 29ஆம் தேதி தான் சனி பெயர்ச்சி நடக்குதுன்னு பெரிய சண்டைகள் வந்தது. பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி அன்றைக்கி தான் ஒரு பெரிய பூகமே வந்தது. அந்த அன்னைக்கு நியூஸ் எடுத்து பாருங்க, sani peyarchi எடுத்து நாளன்னைக்கு நியூஸ் எடுத்து பாருங்க, அதிபயங்கரமாக தான் இருக்கும். ஏன் அன்னைக்கு காம இருந்திருக்க வேண்டியதானே? இப்போது வந்து அந்த பஞ்சாங்கம் உண்மை என்று அடிக்கடி அது வந்து பஞ்சாங்கம் நிரூபிக்கப்படுது. பஞ்சாங்கம் பார்க்கும் முறையை நீங்கள் வந்து ரொம்ப எல்லாருமே மக்கள் கற்றுக்கணும். இன்றைக்கி என்ன நாள், என்ன நட்சத்திரம், என்ன திதி போயிட்டுருக்குது, எப்போ அமாவாசை வருது, எப்போ பௌர்ணமி வருது, எப்போ அஷ்டமி வருது, எப்போ நவமி வருது, எப்போ தசமி வருது, எப்போ ஏகாதசி வருது, திதிகள் எப்படி நம்மளுக்கு உதவும், எந்த திதிக்கு எங்கே போகணும், இதெல்லாம் பார்க்கணும். அப்படி பார்க்கும் பட்சத்தில் தான் ஒரு ஜோசியம் ஒருத்தனுக்கு நிலையாக நிற்கும். தனக்கு வர பிரச்சனைகளை என்ன இருக்குதுன்னு தனக்கு தெரியணும். ஃபஸ்ட்டு என்ன தோஷம் பெற்றிருக்கோம், என்ன தோஷத்தை பெற்று நம்ம இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை ஒவ்வொரு மனிதனும் தெரிஞ்சுக்க வேண்டியது. அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஹேண்டில் பண்ணால் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க.
தோஷம்னு சொன்னோன்னு தான் ஞாபகம் வருது. இப்போ ரீசெண்ட் டேஸ்ல ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கிறதே இந்த தோஷம் தான். செவ்வாய் தோஷம், ராகு தோஷம்னு சொல்லிட்டு நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தோஷம்னா என்னது? அது எத்தனை வகைகள் இருக்கு? அது எப்படி வேலை செய்யும்? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க, அது மக்களுக்கு தெரிஞ்சது செவ்வாய் தோஷம், அடுத்து ராகு தோஷம், சனிக்கு பவர் உண்டு, சனி இதெல்லாம் இருந்தால் தோஷங்கள்.
ம்.
சந்திர நீசம் அடைஞ்சாலும் தோஷம்தான், சூரிய நீசம் அடைஞ்சாலும் தோஷம்தான், அதுக்கப்புறம் புத நீசம் அடைஞ்சாலும் தோஷம்தான். 9 கிரகங்களும் நீசம் அடையுது, 9 கிரகங்கள் மறைஞ்சு போகுது அப்படின்னா தோஷங்கள் பலமாகுது.
ம்.
இப்போ புதன் நீசம் அடைஞ்சால் யாரை கை வைக்கும்னா மாமன்களை கை வைக்கும், தாய் மாமன்கள்.
ஓ!
அவங்களுக்கே தெரியாது. அதனால தான் பெண்ணாக பிறந்தவங்களுக்கு தெரியும் தாய் மாமனோட வேல்யூ எவ்வளோன்னு.
அப்போது அவங்க எந்த அளவுக்கு தாய் அக்கா பொண்ணையோ தங்கச்சி பொண்ணையோ பார்த்துக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க குடும்பம் நல்லா இருக்கும்.
ம்.
அந்த காலத்து பழமொழி அது. அப்போது அந்த பெண்ணை கொடுமைப்படுத்தியோ இல்லை அவங்களுக்கு அவங்களுக்கு ஒத்து போகாமல் போகுதுன்னு அந்த ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது தாய்மாமன் அங்கே தோஷம் அடைஞ்சிருப்பார்.
ம். ஓ!
அப்போது தாய்மாமன் என்ன பண்ணணும்னா, அந்த பொண்ணை கூட்டிகிட்டு தானும் ஒரு நல்ல ஜோசிகாரை சந்தித்து அந்த கோயிலுக்கு போய் ரெண்டு பேரும் போய் தோஷத்தை கழிக்கும் பொழுது, கழிக்கணும்னா இவங்கெல்லாம் என்ன நினச்சிட்டாங்கன்னா மந்திரம் தந்திரமெல்லாம் பண்ணி எல்லாத்துலேயுமே போட்டிமா.
ம். ம். ம்.
பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஜோசிகாரனை கிடைப்பது கஷ்டம். அதே மாதிரி தோஷத்தை கழிக்கணும் கஷ்டம். ஒருத்தனுக்கு தெரிஞ்சால் அது மந்திரம், ரெண்டு பேர்த்துக்கு தெரிஞ்சால் அது அந்தரம், ஊருக்கு தெரிஞ்சால்
ம். <chuckles>
அப்போது மந்திரமா தந்திரமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அது மாதிரி இந்த தோஷத்தை கழிக்கிறதுக்கு அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே ஒருத்தனுக்கு இது தோஷம் உள்ள ஜாதகம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு 4 தோஷம் வந்தோடனே தூக்கி போட்டுருவோம், எடுத்துகிட்டு போயிடுங்க.
ஓ!
ஏன்னா அந்த தோஷம் உனக்கு வந்துடும்னு.
ஓ!
அவங்க போகாத இடமில்ல, போகாத ஜோசிகாரன் இல்லைன்னு ஆகிருக்கும். ஊருக்கு ஒரு ஜோசிகாரன் தான் அப்போ இருந்தான், தேடி வருவாங்க, காத்து இருப்பாங்க. இன்றைக்கி எப்படின்னா அவங்க ஒரு ஃபோன் வந்து எடுக்காமல் விட்டுட்டா
<laughs>
அவ்வளோ ஜோசிகாரன் தடிக்குட்டா. அதெல்லாம் மிகப்பெரிய தவறு. தோஷத்தை உடைக்க முடியாதுங்க. தோஷத்தை முதல்ல கண்டுபிடிக்கணும்ல. ராகு தோஷம் என்னென்னலாம் பண்ணும்? சந்திர தோஷம், சந்திரன் தோஷம் அடைஞ்சால் முதல் அவங்க அம்மாவை கை வைக்கும், இல்லை இவனோட புத்தியை கை வைக்கும், இல்லை அவங்க அம்மாவை, மகனாக இருந்தாலும் மகளாக இருந்தாலும் அம்மாவை வந்து பிரித்து விட்டுரும்.
ஓ! ம்.
அந்த அளவுக்கு தோஷத்தோட பவர் அதிகம். ராகு தோஷம் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கணக்கு இருக்குது. லக்னத்துல இருந்தால் என்ன, ரெண்டாம் வீட்டில் இருந்தால் என்ன, அஞ்சாம் வீட்டில் இருந்தால் என்ன, ஏழாம் வீட்டில் இருந்தால் என்ன, எட்டாம் வீட்டில் இருந்தால் என்ன, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தோஷம் இருக்குது.
ம்.
அப்போது ஒரு ஜோசியத்தை முதல் ஆராய்க்க வேண்டியது தன் நட்சத்திர ராசி லக்னம், அதுக்கப்புறம் என்ன திசை நடக்குது, என்ன தோஷம் பெற்றிருக்குது, கட்டத்தில் இருக்க கிரகங்கள் பலம் உள்ளதா பலம் இல்லையா, பலம் இருந்து காலசர்ப்ப தோஷம் பெற்றிருக்குதா,
ம்.
காலத்தையும் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க. என் காலமே முடிஞ்சு போச்சு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு சொத்து இருக்கும், கோடிக்கணக்கில் சொத்து இருக்கும்.
ம்.
அந்த குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் காலசர்ப்ப தோஷம் பெற்றிருந்தா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த காலமே முடிஞ்சு போகும், கேஸ் நடந்துட்டு இருக்கும், நடக்கும் நடக்கும் நடக்கும், அனுபவிக்க முடியாது. காலசர்ப்ப தோஷம் அதுக்கு பேர்.
ஓ!
கல்யாணத்தில் வந்துச்சுன்னா கல்யாணத்தில் மாட்டும், குடும்பத்தில் கை வச்சா குடும்பத்தில் மாட்டும், ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் கை வச்சா அவன் வாயாலேயே அழிஞ்சு போவான்.
ஓ!
எந்த வாயால் ஜெயிச்சானோ அந்த வாயாலே அழிவான். பல பேர் நீங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஓஹோன்னு இருந்திருப்பாங்க, கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருப்பாங்க. அவன் ஒரே ஒரு பேட்டி கொடுத்தான், முடிஞ்சு போச்சு.
<laughs>
ஒரே ஒரு ஸ்டேஜில் பேசினான், கண்ணால் நடந்துருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்.
அப்போது இதெல்லாமே அந்த ராகு தான் வேலை செய்யும். சில டைம் சனி அது வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிது. பயங்கர போட்டி தான்.
ம். ம்.
7 கிரகமே செவ்வாயால் விலகின்ற துன்பம் அது கேளுன்னு தான் சொல்லியிருக்கான். இன்பமாக கேட்க இன்பமாக சொல்கிறேன் அப்படின்னாலும் யாரும் சொன்னது கிடையாது, எந்த பாட்டிலையும் சொன்னது கிடையாது.
ம்.
நம்ம ஆளுங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஓடி போய் நீங்கள் முருகனை கட்டி பிடிச்சிட்டா பிரச்சனையே முடிஞ்சிடும். ஓடி போய் இப்போ எல்லாம் சிவனுக்கு போயிட்டாங்க.
ஆமா.
ஓடி போய் சிவனை கட்டி பிடிச்சா, ஆந்திராக்காரங்களுக்கு ஒன்று சொல்கிறேன்.
ம்.
இப்போ நான் வந்து முத முதல்ல அமாவாசைக்கு வந்து நான் வந்து திருவண்ணாமலை நடந்தால் நல்லா இருக்கும்னு ஒரு பேட்டி கொடுத்தேன். அதுக்கப்புறம் எல்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ அமாவாசை அன்னைக்கு 1,00,000 பேர் வந்துட்டுருக்காங்க. அதில் 90,000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவிலேருந்து வந்தவங்க. ஆந்திராவில் ஸ்ரீசைலம்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே போய் எல்லாம் கும்பிடணும்.
ம். ஓ!
12 ஜோதிலிங்கத்தில் அது மிகப்பெரிய லிங்கம். ఆంధ్రాలో ఏగப்பட்ட கோயில் இருக்குது. ఆంధ్ర పీపుల్ తెలుగులో చెప్పాలి, ఎందుకంటే ఆంధ్రాలో శివన్ గుడి ఎక్కువ ఉంది. శ్రీశైలం ఒక గుడి ఉన్నాయి. దాంట్లో శివన్ ఎలా ఇక్కడ తిరువణ్ణామలై ఉందో అలాగే శ్రీశైలం ఒకటి ఉంది. ఇది எதுக்கு சொல்ல வரேன்னா, திருவண்ணாமலைக்குள்ள காலே வைக்க முடியல.
ஓ!
தோஷம் எப்படியாவது போகணும். இப்போ நம்ம ஆளுக முன்ன சுற்றிட்டு இருந்தோம். இப்போ நம்ம அவங்க வந்தோன்னே எல்லா போர்டு கீடு பார்த்தீங்கன்னா எல்லாமே தெலுங்குல தான் எழுதியிருக்கும், தமிழ்லலாம் இல்லை.
ம்.
இன்னும் கொஞ்ச நாள் போனால் ஆந்திராவில் வந்து பஸ்ஸே வந்து, ஏன்னா தோஷத்தை உடைக்கிறதுக்கு திருப்பதி மாதிரியோ ஸ்ரீசைலம் மாதிரியோ பெரிய இது, அதை விட ஸ்ட்ராங்கானது எதுவுமே கிடையாது.
<laughs> ம்.
நம்ம தமிழ்நாட்டுக்கு திருவண்ணாமலை, தமிழ் மக்களுக்கு இது அப்படியே என்ன ஆச்சுன்னா, நான் சொன்னது அப்போ இன்னும் கொஞ்சம் பேர் சொன்னது, அப்போ பேட்டியில் ரஜினிகாந்த் சார் வந்து தென் கையாளம் வந்து திருவண்ணாமலைன்னு சொன்னோன்னே, அங்கே போனால் உங்களோட தோஷமெல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னோன்னே, இத்தனை தோஷமும் ஒரு இடத்துல முடியாது, வாய்ப்பு இல்லை.
ம். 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 முடியாது.
வெவ்வேறு இடங்கள் இருக்குது. ஒரே இடத்துல குமிஞ்சா இருக்க தோஷம் கூட அது வேலை செய்யாமல் போயிடும்.
ஓ!
ஆளே இல்லாத இடத்துல போய் தான் தோசை உடையும். 1,00,000 பேர் இருக்க இடத்துல தோசையுமே உடையாது. அது தவறு அப்படிங்கிறது என்னோட கருத்து.
ம்.